வந்தாங்க போனாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா யாக்கூப் நபியிலிருந்தா இவங்களுடைய அந்த காலகட்டம் வந்து தொடங்குது. யாக்கூப் நபி காலத்தில் இருந்தாங்க, வாழ்ந்தாங்க. மறுபடியும் அங்கேருந்து எகிப்துக்கு போய் 400 வருஷம் அங்கே இருந்தாங்க, ஃபிரௌனுக்கு அடிமையாக இருந்தாங்க. யூசுப் நபி காலத்தில் ஷிஃப்டிங் ஆயிடுச்சு. யாரு? பனி இஸ்ராயல்கள் இங்கே ஷிஃப்டிங் ஆயிட்டாங்க. அங்கேருந்து மறுபடியும் இங்கே வராங்க. யாரு? பனி இஸ்ராயல்கள் வந்து தூர் சீனா மலையிலேருந்து கூட்டிட்டு வந்தாங்க மூசா நபி. அதுக்கப்புறம் கொஞ்சம் பீரியட் இவங்க இருக்கிறாங்க. ஒரு 1000 வருஷம் மட்டும்தான் இந்த 4000 வருஷத்துல இவங்க இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஈசா நபி வந்ததுக்கப்புறம் இவங்க கலகம் பண்ணுறாங்க. கலகம் பண்ணதுக்கு பதிலாக என்ன பண்ணுறான், இந்த ரோமர்களை சாட்டி விட்றான். சாட்டி விட்டதுக்கப்புறம் அடி பிரித்து தெரிச்சு ஓடினவங்க தான் இப்போ தான் 1917 மறுபடியும் காலை எடுத்து உள்ளே வைக்கிறாங்க. அப்போ இது மாதிரியான ஒரு சூழ்நிலை. அப்போ மண்ணின் மைந்தர்கள் யார் அப்படின்னா பலஸ்தீன் மக்கள் தான். அதனால் அவங்க வந்து உயிருக்கும் பயப்படுறதில்ல, அவங்க ஒன்றுமே பயப்படுறதில்ல. அல்லாஹ் அவங்களுக்கு வந்து இஸ்திகாமத் கொடுக்கணும், அவங்களுக்கு உயர்ந்த அந்தஸ்து.